பேசுறோம் என்பதை கவனிக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கவனம் வந்து அவன் என்ன செய்யறான், இவன் என்ன செய்யறான், அவன் என்ன செய்யறான்னு கவனிக்கக்கூடாது. நான் என்ன செய்யறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிசாசு நம்மளை விட மாட்டான். கெட்ட குணங்கள் தான் கொடுப்பான், நல்ல குணத்தை கொடுக்க மாட்டான்.
ஆமா, கொடுக்க மாட்டான்.
நல்ல குணத்தை கொடுக்கவே மாட்டான். அகேன்ஸ்டான எண்ணத்தை கொடுப்பான். ஏன்னா நம்ம அப்படிப்பட்ட ஆட்கள் தான். ஆனால் நம்ம யோசிக்கணும், கர்த்தர் வந்து நீ செய்யறது தப்புன்னு உணர்த்துவார். நீ செய்யறது தப்புன்னு.
தப்பு
என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்து என்னுடைய செயல்முறையை யோசிக்கும் போது அது ரொம்ப கெட்டதாகவே தன்னலமாக இருக்கும். அது எப்படி இருக்கும்?
தன்னலமாக.
தன்னலமாக இருக்கும். யாருக்கும் கொடுக்குற அந்த மனசெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. நான் ரொம்ப வேதனைப்படுவேன். நம்ம ஒரு ஆனால் ஏசப்பா பிள்ளையா இருக்கிறோம், ஏசப்பா எப்படி வாழ்ந்தாரு, நம்ம அதுக்கு மாறுபாடான வாழ்க்கை வாழறோம் போது அழுவேன். ஏசப்பா எந்த ஒரு பொருளும் எதை செய்தாலும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணும், நான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அந்த நல்ல மனசை கொடுங்க, நல்ல எண்ணத்தை கொடுங்க, நல்ல அன்பை கொடுங்க. இன்னும் ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்காக நான் அழுது போராடி ஜெபம் பண்ணினேன். ஆண்டவரே, நான் உண்மையான அன்பு செலுத்தணும், உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசணும். என்னை தீமை செஞ்சா கூட அவங்களுக்கு நன்மை செய்யற எண்ணம் தான் வரும். என்னை அடிச்சாலும் அவங்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும். ஏசப்பா, யாரையும் சபிக்கக்கூடாது, யார் மேலேயும் வெறுக்கக்கூடாது, யாருடைய இருதயத்தையும் காயப்படுத்தக்கூடாது. என்னால் இயன்ற சில உதவிகளை நான் செய்யணும், எனக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். அப்பேற்பட்ட நல்ல உள்ளங்களையும் நல்ல மனசு எனக்கு தாங்கப்பான்னு சொல்லிட்டு அழுது அழுது ஜெபம் பண்ணுவேன். அல்லேலூயா. அழுது அழுது ஜெபம்,
அல்லேலூயா.
ஜெபம் பண்ணு.
நல்ல காரியங்களுக்காக ஜெபம், நல்ல மனசுக்காக ஜெபம் பண்ணுவேன். எந்த பொருளை பார்த்தா நம்ம திருடணும்னு ஆசைப்படுவேன். அது எவ்வளவு பெரிய தப்பு. அந்த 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 எண்ணம் இருக்கக்கூடாது ஏசப்பா. நான் ப்ரேயர் பண்ணும்போது இப்போ நான் என்னை யோசிக்கும் போது எனக்கு என் மனசாட்சிக்குள்ளே எனக்கு சந்தோஷமா இருக்கிறது. அல்லேலூயா. நான்
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில காரியங்களை செய்யும் போது இது எப்படி நமக்குள்ள வந்துச்சுன்னா, இது ஏசப்பா நமக்கு கொடுத்த கிருபை. அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஏசப்பா எனக்கு கொடுத்த
அல்லேலூயா.
கிருபை,
கிருபை.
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 அப்ப இது நான் இல்லை, எனக்கு ஏசப்பா கொடுத்த கிருபை. ஒரு நல்லது செய்யற யார் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அது ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து அருளப்படுகிறது. ஒரு நல்லதை நம்ம செய்யறோம், ஒரு உதவி நம்ம செய்யறோம், அது நாம் இல்லை, நமக்குள்ளே ஏசப்பா இருந்து செயல்படுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதம் நமக்கு தெய்வம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் அவருடைய கரத்தில் அலங்கரிக்கப்பட்ட கிரீடமாய் காணப்படுகிறோம். அலங்கரிக்கப்பட்ட கிரீடமாய் காணப்படுகிறோம்.
கிரீடமாய்.
நான் பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். தைரியத்தை இழந்துடக்கூடாது. நமக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் யோபு என்ற ஒரு தெய்வ மனுஷனை நினைச்சிக்கணும். அவரை விடவா பிரச்சனை நம்ம அனுபவிக்க போறோம்? அவரை விட பிரச்சனை யாருக்கும் கிடையாது. எல்லாவற்றையும் ஒரே நாள்ல இழந்து தன் சரீரத்து சுகத்தையும் இழந்து அவர் தேவனை மகிமைப்படுத்தினார். எவ்வளவு இழப்பு வந்தாலும் பயப்படக்கூடாது. நான் இழந்து போயிட்டேன்னா கொஞ்சம் தான் இழந்தேன், 2 மடங்கு ஏசப்பா எனக்கு தருவார். அல்லேலூயா. 2
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மடங்கு ஏசப்பா தருவார்.
வருவார்.
தர வரைக்கும் வெயிட்டிங், தர வரைக்கும் வெயிட்.
வெற்றி.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
காத்துரு, ஜாய்ஃபுல்லா இரு, ஜெபத்துல இரு.
ஆண்டவர் நிச்சயம் தருவார். அல்லேலூயா. அவர் பேசுவார், தரேன் தரேன், பயப்படாதே, நிச்சயமாய் தருவேன், பயப்படாதே பயப்படாதே. அல்லேலூயா. எவ்வளவு அழகா பேசுவார் தெரியுமா? எந்த பக்கம் திரும்பினாலும் நீ ஏதாச்சும் ஒன்று நினைச்சு திரும்பும்போது உன்கிட்ட பேசுவோம், உன் துக்க நாள் முடிந்தது. அல்லேலூயா. உன்